இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஜெல்லி வீட்டில் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். சேர்த்து நான் அகர் அகர் எடுத்திருக்கேன். அகர் அகர் உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். இது உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அகர் அகர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். இந்த மோல்டு பார்த்திங்கன்னா இந்த சின்ன பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஜெல்லி விற்றுச்சு, அது வாங்கி கொடுத்தது தான். இன்றைக்கி நான் அதில் தான் செய்கிறேன். இன்றைக்கி அந்த மோல்டு என் தம்பி பொண்ணு வந்து தான் சாப்பிட்டு வச்சுருந்தா, அதில் தான் செஞ்சு கொடுக்குறேன். அவளுக்கு தான் செஞ்சுக்கிறேன் இன்றைக்கி நான். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரத்தில் ஒரு நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அகரகர் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுன்னா நல்லா கரைஞ்சி ஃபுல்லாகவே கரைஞ்சி போயிடும். அது அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கரைஞ்ச பிறகு அதில் நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஐம்பது கிராம்கிட்ட சர்க்கரை. நீங்கள் இல்லை கம்மி பண்ணி சேர்த்து விட உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாயில் வச்சு பார்த்துட்டு நீங்கள் சீனி வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா பாருங்கள், எல்லாமே கரைஞ்சிருச்சுது. இப்போ கொஞ்சம் கொ கொஞ்சம் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும் இது. ஏன்னா நான் பிளாஸ்டிக் மோல்டாச்சுன்னா ரொம்ப சூடாக ஊற்ற முடியாது, அதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் ஆறின பிறகு நான் ஒரு கப்பில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு விட்டுருக்கேன். ஃபுட் கலர் வேண்டான்றவங்க நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம், அப்படியே ஒயிட்டாகவே கொடுக்கலாம். நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக இன்றைக்கி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் என்ன மொழி சின்ன வீட்டில் உள்ள சின்ன கப், நான் சின்ன கப்பு இந்த பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன் நான். நம்ம எந்த பாத்திரம்னாலும் சேர்த்துக்கலாம் நம்ம. நான் இதுக்கு இந்த மோல்டு இருந்ததுனால இன்றைக்கி நான் இதில் எடுத்து வச்சு செஞ்சுருக்கேன் நான். எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு இது நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்தால் போதும். அதுக்கு அடுத்தது நான் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எடுத்துகிட்டு எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். இதை அதோடைய பேஸ் இருந்துச்சு தான், அந்த ஜெல்லி இருந்த பேஸ் இருந்துச்சு, அதிலே கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஷேப் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஊற்றிருக்கேன் நான். இதெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சு ஊற்றுங்க. அடுத்தது ரெட் கலர், ஆரஞ்சு ரெட் இருக்குல்லையா, அது கொஞ்சம் க்ரீன். இது ரெண்டு இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஒரு சின்ன சின்ன கப்பில் ஊற்றி வச்சிருக்கேன். மீதி கொஞ்சம் இருக்குது. இதில் பசும்பால் நான் சேர்த்துருக்கேன். பால் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசும்பால்கிட்ட தேங்காய் பால் சேர்த்து கொடுங்க பசங்களுக்கு, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதை கலந்து நான் அப்படியே கொஞ்சம் நட்ஸ் வந்து நான் வெறும் பாதாம் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வேறு நட்ஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் நான் இந்த மாதிரி தான் இருந்துச்சு என்னோடது. எடுக்கும்போது இந்த மாதிரி எடுத்து நான் ஒரு தட்டில் அரேஞ்ச் பண்ணுறேன். ஹாஃப் அன் ஹவர்லாம் ரெடி ஆகிடுச்சிது. ஜெல்லி இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சிது. இப்படி எடுக்கும்போது லைட்டாக ஒரு கத்தியோ கத்தியோ இல்லை ஸ்பூன் அடியோ வச்சு லைட்டாக இப்படி கீறி விட்டு எடுங்க, அப்போ தான் வரும். அப்படி டைரெக்டாக தட்டினாக்கா வராது. இப்போ நான் எல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ வச்சு லைட்டாக இப்படி எடுத்து விட்டிங்கனாக்கா ஈஸியாக வந்துடும். எடுத்து விட்டுட்டு நம்ம எடுத்தாக்க நம்மளுக்கு ஜெல்லி ரெடி ஆகிடுச்சிது. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. அகரகரில் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலர் வேண்டாங்கன்றவங்க ஸ்கிப் பண்ணிட்டு ஒயிட்டில் செய்யுங்க. செஞ்சு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.